ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
இன்றைய பதிவில் ஸ்ரீ மகாபெரியவா எப்போதும் கூறும் அம்பாளின் தியான ஸ்லோகம் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு இப்போ இருக்கிற காலகட்டம் நம்மளோட வாழ்க்கை நித்தியமும் ஒரு போராட்டமாக தான் இருக்குது. எதையும் எதிர்கொள்ளும் தைரியம், மனவலிமை நம்மள யாருக்குமே இல்லை. இப்போ இருக்கிற குழந்தைகள் இன்னும் மோசம். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயப்படுறா. எதையும் அவளுக்கு எதிர்கொள்கிற சக்தி கிடையாது. இந்த குழந்தைகளுக்கும் சரி, நம்மள இந்த மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே மன வலிமை, தைரியம், அசாத்திய சக்தி, ஆற்றல், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறணும், இந்த எண்ணங்கள்லாம் நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்னா பெரியவா சொல்லியிருக்கிற இந்த அம்பாளோட தியான ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணலாம். அந்த ஸ்லோகம் இதோ உங்களுக்காக. சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்த பிரபவித்தும் நச்சே தேவம் தேவோ ந கலு குசலஹ ஸ்பந்திதுமபி அதஸ்த்வாம் ஆராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி பிரணந்தும் ஸ்தோத்தும் வா கதமகிருத புண்ணியக பிரபவதி. அம்பாளோட இந்த தியான ஸ்லோகத்தை தினமும் ஒரு நாளைக்கு ஒரு தரமாவது பாராயணம் பண்ணுறதுனால நம்ம மனசில் வலிமை, தேகபலம், அசாத்திய சக்தி, நமக்கு முதல்ல தைரியம், காரிய ஜெயம், இது எல்லாமே கிடைக்கும். இந்த ஸ்லோகத்தை எல்லாரும் பாராயணம் பண்ணி அம்பாளோட அனுகிரகம் பெற்று பரிபூரணமாக ஆனந்தமாக வாழலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.